வாங்க போகலாம் வீடியோக்குள்ள.
ரொம்ப நாள் கழிச்சு இப்போ நம்ம ச- சமையல் சாய்மதி குரூப்ஸ் வந்துட்டோம். இப்போ நம்ம புதுசாக ஒரு சமையல் செய்ய போகிறோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா சிக்கன் ட்ரை ஃப்ரை செய்ய போகிறோம்.
இது மட்டும்.
அதுவும் வீடியோக்குள்ளே போன முன்னாடி லைக்கும் சப்ஸ்கிரைக்கும் பண்ணிடுங்க.
அதுக்கப்புறம் ஷேர்க்கும் பண்ணிருங்க.
Thank you.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஷேர் பண்ணிடுங்க.
வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. பாய்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து ஒரு சிக்கன் ஃப்ரை வீடியோ போட போகிறோம். ஒரு மூணு வருஷமாச்சு நம்ம வீடியோவே போடல. இப்போ திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி ஒரு சமையல் வீடியோ ஒன்று போடுறோம். இதில் dry chicken fry dry chicken fry எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். தேவையானது வந்து இஞ்சி நசுக்கி வச்சிக்கிங்க, அதே மாதிரி பூண்டையும் நசுக்கி வச்சிக்கிங்க, சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சிங்க, தக்காளி ஒரு தக்காளி மட்டும் வச்சிங்க, அப்புறம் கருவேப்பிலை. இது காரமாக வேணும்னா நம்ம வர மிளகா கூட எடுத்துக்கலாம். வர மிளகாயை கொஞ்சம் சைடில் ஒரு ரெண்டு மிளகா மூணு மிளகா ரொம்ப காரமாக வேணும்னா வர மிளகாவை பிச்சு வச்சுக்கலாம். இவ்வளோ தான் தேவையானது. இன்றைக்கி எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வானலில் அப்படியே ட்ரையாகவே கறி வேகுது. இப்போ மேலோட்டமாக லைட்டாக உப்பு போட்டுக்குவோம்.
அரை உப்பு அரை உப்பு மட்டும் போடுவோம். ஏன்னா கறி கூட நல்லா உப்பு இருக்கணுன்றதால கறி வேகும்போது கறியில் உப்பு இல்லைன்னா சப்புன்னு ஆகிடும். அதனால் இப்போ இதை கொஞ்சம் அரை வேக்காடில் வந்து கொஞ்சம் பெரிய கறியாக இருக்கிறத வேணால் உடச்சிக்கலாம். அப்படியே கன கரண்டியை வச்சு கறி துண்டு பெருசாக இருக்கிறத வேணால் உடச்சி ரெண்டு ரெண்டாக உடச்சி விட்டிங்கன்னா மசாலா ரசனை வந்து கறிக்குள்ளே ஏறும். பெரிய பீஸாக இருந்ததுன்னா அந்த மசாலா வந்து உள்ளே போகாததுனால ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கும். அதனால் பெரிய பெரிய பீஸாக இருந்ததுன்னா கரண்டிலே நீங்கள் உடச்சி விட்டுடலாம். அப்படி வச்சு ரெண்டாக ரெண்டாக உடச்சி விட்டிங்கன்னா அரை வேக்காடு வந்ததுக்கப்புறம் ஈஸியாக உடஞ்சிரும். அடி பிடிக்க ஆரம்பித்தா நீங்கள் கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். கொஞ்சம் தணலை ரொம்பவே கம்மி பண்ணி வைக்கலாம். இப்போ நல்லா முக்கா ஃபுல்லாக கறி நல்லா ஃபுல்லாக வெந்ததுக்கப்புறம் இனிமேல் தான் நம்ம மசாலா பொடி போடுறோம். சிக்கன் மசாலா பொடியை போடுறோம். சிக்கன் மசாலா பொடி அப்படியே மேலே தூவி விட்டுறோம். தூவி விட்டு அதுக்கப்புறம் மேலேயும் கொஞ்சம் உப்பு போடுறோம். ஏன்னா மசாலா சிக்கன் மசாலாவில் வந்து உப்பு ஏறணும். அதனால் இன்னும் பாதி உப்பு போட வேண்டியது இருக்கிறத இப்போ சிக்கன் மசாலா பொடி தூவும் போது போடுறோம். மேலே அப்படியே தூவி விட்றோம். சிக்கன் மசாலா பொடியே ஆகட்டும் உப்பு ஆகட்டும் வேணுன்ற அளவுக்கு கரெக்டாக கலந்துக்கணும். மசாலா போட்டதுக்கப்புறம் தான் அதிகமாக அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அப்படி அடி பிடிக்கிற சமயத்தில் நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் வேணால் சேர்த்து ஊற்றிக்கலாம். ரொம்ப ஃபுல்லாக ஃபைனலுக்கு வந்துருச்சு. இனிமேல் அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இதை வந்து மசாலா போட்டதுக்கப்புறம் சிக்கன் மசாலா போட்டதுக்கப்புறம் குறைஞ்சது கால் மணி நேரமாவது இதை அடி பிடிக்காத அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. அடி பிடிக்க விடாத ஒரு குறைஞ்சபட்சம் கால் மணி நேரமாவது அடி பிடிக்க விடாத அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்ததுக்கப்புறம் தான் நமக்கு அந்த பச்சை வாசனை, மசாலாவுடைய பச்சை வாசனை எதுவுமே இல்லாத நல்லா டேஸ்ட்டு வந்து ரசனையோட கறிக்குள்ளே இருக்கும். அவ்வளோதாங்க, chicken dry chicken dry fry ready ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடுவோம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணி பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. ஜம்முன்னு சாப்பாட்டில் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து நம்ம சில்லி சிக்கனை விட சூப்பராக இருக்கும்னா பார்த்துங்களேன். நீங்கள் வீட்டில் செய்யறது தான் சில்லி சிக்கன். அந்த சில்லி சிக்கனை விட டேஸ்ட்டாக இருக்கும்னா இந்த மெத்தட் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது தப்பு இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
சூப்பரா இருக்கு. இப்போ நம்ம செஞ்சதுக்கு இந்த வீடியோல ஒரு லைக் பண்ணிருங்க, இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. பாய்.